எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்று பரபரப்பான செய்தி என்னன்னா, எல்லா ஊடகங்களையுமே நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளருடைய பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்கிற செய்தி தான் மிகவும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே நடக்கும் நடக்குதுலாம் மக்கள் இதை பார்த்து புரிஞ்சுக்கணும். அப்படி என்ன நடந்துச்சுங்க? அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான சிவகங்கை சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளரை அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் மாவீரர் தினத்தில் வைத்து அறிவித்தார்.
சிவகங்கையிலே என் ஆருயிர் இளவல் ரமேஷ் அவருடைய மனைவி என்னுடைய கொழுந்தியால் அவர்களை இந்துஜா ரமேஷ் அவர்களை நிறுத்துகிறேன். வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்வும் கொள்கிறேன்.
அக்காவுடைய பேரையும் மரியாதைக்குரிய அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன், அக்கா இந்துஜாருடைய கணவர், ரெண்டு பேர் பேரையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க இந்த தேர்தல் ஆணையம். யாரை கேட்டா நீக்கினீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. நீக்கிறது இல்லாம ஏதோ பிள்ளைய விட்டேன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன், அது ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க. டெத் லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்க, செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம். ஒரு வேட்பாளர், நாம் தமிழர் கட்சிங்கிறது தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சி. அந்த மூன்றாவது பெரிய கட்சியுடைய வேட்பாளரை, அவர் வேட்பாளருடைய கணவர் எப்படி செட்டா தூக்குறீங்க? ஏதோ பிள்ளைய வந்துச்சுன்னா ஒரு ஆள் தானே வரும், ரெண்டு பேர் மேலே எப்படி வரும்? எப்படி குடும்பத்தோடு எப்படி வரும்? குடும்பத்தோட அந்த அந்த குடும்பமே, அவங்க அந்த அண்ணன் ரமேஷ் அவருடைய குடும்பமே கட்சிக்கு ஈடுபாடாக வேலை செய்யக்கூடியவங்க. அவர் பல வருஷமா இருக்காரு, சிவகங்கையில் வந்து முகம் தெரிஞ்ச ஆள். மொத்தமாக குடும்பத்தோடு எப்படி அவங்க இறந்து போயிட்டாங்கிற லிஸ்ட்ல எப்படி சேர்ப்பீங்க? அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இப்போ நான் கேட்குறேன், இதே போல திமுகவுடைய வேட்பாளருடைய பேரை நீக்குவீங்களா? வருமா? திமுக வேட்பாளர் செத்து போயிட்டாருன்னு சொல்லி சேர்ப்பீங்களா? அப்போ என்ன என்ன இலவு இது கேட்குறேன் நான். மிகப்பெரிய குளறுபடி நமக்கு வந்து தெரியுது வெளியே. இப்போ இவங்க வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி, கட்சியுடைய வேட்பாளர்னால வெளியே தெரியுது. இப்போ தெரியலனா, இப்போ சாதாரண ஆட்களாக இருந்தா இது போல தமிழ் தேசிய வாக்குகளை குறிவைத்து பல இடங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகளை காலி பண்ணியிருக்காங்க. நமக்கு அப்பட்டமாக தெரியுது, பல பேர் சொல்றாங்க. நமக்கு முன்னாடி கண்ணு கண்ணுக்கு முன்னாடி ஒரு சான்றாக இருக்கிறது. இது குறித்து அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன் அவர்கள்ட்ட வந்து நம்ம பேசும்போது அவங்க அது குறித்து சில தகவலை சொன்னாங்க. நான் அண்ணன்ட்ட பேச உரையாடலை போட்டுறேன் பாருங்க.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் தம்பி.
அண்ணா என்னண்ணே அக்காவுக்கு இந்த மாதிரி பட்டியலில் பேர் இல்லைன்னு சொன்னாங்க, அந்த செய்தி கேள்விப்பட்டேன். என்னண்ணா ஆச்சு?
இல்லை தம்பி, நம்ம வந்துட்டு இந்த SIR இப்போ வந்துட்டு இந்த தமிழகம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம்.
ஆமாம் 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 ஆமாண்ணே.
அது அதை நம்ம பத்து நாளைக்கு முன்னாடி அந்த படிவத்தை நிரப்பி நானும் என்னோட மனைவி, அதாவது சிவகங்கை சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேட்பாளர், ரெண்டு பேரும் படிவமும் வந்துட்டு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் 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 ஆமாண்ணே.
பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்க, இப்போ நிரப்பி கொடுத்து நிரப்பி கொடுத்துட்டீங்க.
இப்போ நிரப்பி கொடுத்தாச்சு. முழு தகவலையும் நம்ம வந்துட்டு நிரப்பி கொடுத்தாச்சு.
சரி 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 சரி
அந்த படிவம் உங்களுக்கு கையளிக்கப்பட்டதுக்கான சாட்சியாக நம்மகிட்டையும் ஒரு படிவம் இருக்குது.
சரி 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 ஆ
படிவம் நம்மள்கிட்ட இருக்குது.
ம்
அந்த படிவத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ ஆதாரமாகவே கையில் வச்சுருக்கோம். ஆனால் நேற்று அவங்க வந்துட்டு தமிழகம் முழுக்கும் வந்துட்டு இறந்தவங்க வந்துட்டு பட்டியல், ஷிஃப்டிங் மா முகவரி மாற்றம் செய்யப்பட்ட பட்டியலை எல்லா தொகுதியும் கொடுத்துருக்காங்க.
சரி ம்
நம்ம சிவகங்கை தொகுதியை நம்ம நேற்று வாங்கிட்டோம்.
சரி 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 சரி.
இன்னைக்கு காலையில் அந்த பட்டியலை ச வந்துட்டு சரி பார்க்கும்போது என்னுடைய வாக்ககம் வந்துட்டு பா பாகம் எண் நூற்றி பத்தில் என்னோட மனைவி பேர், வேட்பாளர் பேரும் என்னோட பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்.
அது நீக்கப்பட்டிருக்குன்னா எப்படின்னா டெத்துன்னு கொடுத்துருக்காங்க, ஷிஃப்டிங் கொடுத்துதானே இறந்து போயிட்டான்னு கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ இறந்து போயிட்டா எழுதி கொடுத்துருக்காங்களா?
எந்த அடிப்படையில் இறந்து போனாங்கன்னு கேள்வி கேட்டால் மாவட்ட ஆட்சியர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ.
இல்லை உங்க உங்களை நாங்கள் திரும்ப சேர்க்குறோம், நடவடிக்கை எடுக்கிறோம், அந்த பிஎல்ஓ மேலே வந்துட்டு அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவங்களை சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
எங்களோட நோக்கம் பிஎல்ஓ சஸ்பெண்ட் பண்ணுறதோ அது கிடையாது.
ம். ம்.
அரசு முறையாக இது தேர்தல் அதிகாரி யார்? மாவட்ட ஆட்சியர் தான் பொறுப்பு.
ம்.
அப்போ ஒரு கடைநிலை ஊழியரை வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணுறதுனால இதுக்கு தீர்வு கிடைச்சிருமா? கிடையாது.
கிடையாதுல்ல.
ஒரு வேட்பாளர், நான் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி, எனக்கே இந்த நிலைமைனா பாமர மக்கள், கிராம பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு இது எப்படி வந்து சரி பார்ப்பாங்க?
ஆ.
அவங்க எப்படி அவங்க ஓட்டு இருக்கான்றதை வந்துட்டு தீர்மானிப்பாங்க. ஆளுங்கட்சியோ வந்துட்டு எதிர்கட்சியோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு கட்சியை வந்துட்டு பிஎல்ஏ போகிறாங்க கூட அவங்க தேவையில்லாத வாக்களை நீக்கி விட்டுலாம்ல ஈஸியாக, அவங்க சுலபமாக வந்துட்டு அதை செய்யலாம்ல, நீக்கலாம்ல.
ஆமா, நிச்சயமா இது இ- ஆமா, இதுல வந்து ஒரு குளறுபடி நடக்குங்கிறதுக்கு இது மிகப்பெரிய சான்று தானே.
மிகப்பெரிய குளறுபடி நடக்குது. இது நமக்கு சாட்சியே நம்மளே இருக்கமே.
ஆ.
நம்ம ஒரு வேட்பாளர், ஆ அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளர், ஆ
நம்ம அதான் வேட்பாளரே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய வேட்பாளர், மூணாவது பெரிய கட்சி. ஆ. அவங்களுக்கே இந்த நிலைமைனா அப்புறம் ச- பாமர மக்கள்.
அப்போ ஆ பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க?
ஆ.
அப்போ இது முற்றிலும் தவறான ஒரு வேலையை இந்த அரசு வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இந்த நெருக்கடியான காலகட்டத்தில், தேர்தல் காலகட்டத்தில் இந்த சிறப்பு சீர்திருத்த முகாம் வந்து இருபது இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நடத்துன்ற அவசியம் கிடையாது.
ம்.
ஒன்று தேர்தல் முடிஞ்சோன்னா வந்துட்டு பண்ணணும், இல்லை பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆமா ஆமா. ம். ம்.
அதை விட்டுட்டு தேர்தலுக்கு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி அவசர குடுக்கையாக வந்துட்டு இது பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி இப்போ நம்மளே வந்துட்டு விவரம் தெரிஞ்சது, அரசியல் தெரிஞ்சவங்க, அரசியல் புரிதல் உள்ள நமக்கே இந்த நிலைமைனா, இதை லிஸ்ட்டை இப்போ நம்ம செக் பண்ணதுனால அதை இப்போ சரி பார்த்ததுனால நமக்கு தெரியுது.
ம். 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 ம்.
இதே இது சரி பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பாக நம்ம பட்டியலில் நம்ம பேர் இருக்காது, இறுதி பட்டியலில் ஏற்றிட்டு போயிடுவாங்க.
நிச்சயமா.
அப்புறம் கேட்டால் வந்துட்டு அதை பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படின்னு இது நீதிமன்றம் போனாலும் நிற்காது.
ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா. ஆமா, சேர்க்கலன்ற ஒரே வார்த்தையா.
ஆமாம், இப்போ என்ன சொல்கிறாங்க மாவட்ட ஆட்சியர், உங்களை நாங்கள் சேர்த்துடுறோம், நடவடிக்கை எடுக்கிறோன்றாங்க. என்ன சேர்த்துருவீங்க?
சார், ஆ இது மாதிரி எத்தனை பேர்?
சேர்த்து தான் நீங்கள் ஆகணும்.
ஆ. ஆமா
மற்றவங்களுக்கு இந்த மாதிரி எத்தனை பேர் நீக்கப்பட்டாலும் அதுக்கான நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க. ஆதாரத்தை நாங்களே தேடி கொடுக்கணும்னா அரசு அப்புறம் எதுக்கு இருக்குது?
ஆமா.
அரசு தானே அதை சரி பார்க்கணும். இறந்து போனாங்களா இல்லையா, எதன் அடிப்படையில் நான் செத்து போயிட்டேன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
ஏதாவது வந்துட்டு நகராட்சியிலையோ ஏதாவது வந்துட்டு ம மருத்துவமனையிலையோ எனக்கான இறப்பு சான்றிதழை வாங்கி அதில் சேர்த்தாங்களா?
அதானே.
எதன் அடிப்படையும் இல்லாமல் ஒருத்தரை வந்துட்டு இறந்து போயிட்டான்னு சொல்றதுக்கு இந்த அரசுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
அந்த படிவத்தை நிரப்புவதற்கு நீங்க தகவல் கொடுக்குறீங்கல்ல, அப்ப அதை வச்சே அவங்க இல்லைங்கிறாங்கன்னா.
ஆ தகவல் படிவம் கொடுத்துருக்கேன்.
ஆ.
அப்போ நீங்கள் வந்துட்டு முற்றிலுமே இந்த படிவத்தை நீங்கள் ஸ்கேன் பண்ணலை.
ம்.
பொதுவாக வந்துட்டு ஒரு லிஸ்ட்டை ஏற்றிட்டீங்க நீங்கள் வாட்டுக்கு.
ம்.
அது ஏற்கனவே கடந்த நான்கு ஐந்து நாளுக்கு முன்னாடி ஆர்டிஓ தலைமையில் நடந்த SIR கூட்டத்தில் வந்துட்டு பிஎல்ஓ கூட்டம், பிஎல்ஏ கூட்டத்தில் வந்துட்டு அனைத்து கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கூட்டத்தில் இதை பற்றி பேசணும்.
இது ம். ம். ம்.
இந்த மாதிரி பொதுவாக ஏற்றிருக்கீங்க, மொத்தமாக ஏற்றிருக்கீங்க, ஓட்டு இருக்கவங்க இல்லாதவங்க எதுவுமே கவனி கவனிக்காமல் நீங்கள் ஏற்றிருக்கீங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
இல்லை இல்லை அப்படிலாம் வராது, சரியாக வரும்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ எனக்கு இந்த நிலைமை, வேட்பாளருக்கு இந்த நிலைமைனா அப்போ இது வந்து முற்றிலும் ஆளுங்கட்சி அவங்களுக்கு ஆதரவாக அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
தமிழ் ஆதரவா அதான் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை நீர்த்து போக வைக்கிறதுக்கான வேலை மாதிரி தான் இருக்கு. முழுக்க முழுக்க போட்டியிடக்கூடாது.
ஆமாம், நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடாதுக்கான அத்தனை வேலைகளும் வந்து செய்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு அந்த கட்சி போட்டி, இந்த உண்மையான போட்டி மக்களுக்கு தெரியும்.
ஆ.
நாம் தமிழர் கட்சி தான் இந்த மண்ணுக்கு மக்களுக்கான அரசியலை செய்து மக்கள் போராட்டங்களை தமிழ்நாடு முழுக்க அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமாண்ணே.
அப்படி இருக்கும்போது இந்த கட்சி இப்போ தேர்தலில் க களத்துலன்னா நமக்கு பின்னடைவு ஏற்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்லாம் நம்ம சிவகங்கை தொகுதியெல்லாம் இருக்கு.
ஆமாம், சிவகங்கை தொகுதி முக்கியமான தொகுதி. ஆமாம் ஆமாம் ஆமாம், சிவகங்கை தொகுதி.
அப்படின்றப்ப வந்துட்டு இதை எப்படியாவது வேட்பாளரை வந்துட்டு போட்டியிட விடாம தடுக்கணுன்றதை வந்துட்டு அதை செய்கிறாங்க.
ஆ
எவ்வளோ இடர்பாடுகள் வந்தாலும் நம்ம எதிர்த்து போராடி நம்ம கண்டிப்பாக வந்து களத்தில் நிற்போம், வெற்றி பெறுவோம்.
நிச்சயமா நிச்சயமாண்ணே.
இதுக்கு வந்துட்டு நிரந்தர தீர்வு கிடைக்கணும் எங்களுக்கு. அதுதான் எங்களை சேர்க்கறதுனாலே இது நிரந்தர தீர்வு கிடையாது.
ம்
இது மாதிரி எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்றத வந்துட்டு கணக்கெடுத்து அரசே இது முறையாக சரி பார்த்து அவங்களாம் இணைக்கணும்.
ம் ம்
அதுதான் எங்களோட கோரிக்கை.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப நன்றிண்ணே. இந்த தகவல் வந்தீங்கன்னா.
நன்றி, நன்றி தம்பி.
நான் உயிரோடு இருக்கும்போது என்னை வந்துட்டு இறந்து போயிட்டேன்னு கொடுக்கறதுக்கு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த அரசு அந்த செயலை செஞ்சிச்சு?
மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாங்க?
மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டால் நாங்கள் சரி பண்ணுறோம், உங்களை தான் பட்டியலில் சேர்க்கிறோன்ற. என்னோட பேரை மட்டும் என்னோட மனைவி பேரை மட்டும் பட்டியல் சேர்க்கிறது எங்களோட கோரிக்கை கிடையாது. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேரோட வந்துட்டு வா வாக்கு வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு, டெத்துன்னு கொடுத்துருக்கான்றதை நீங்கள் வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ இது திட்டமிட்டு ஆளுகின்ற அதிகார வர்க்கம் இதை வந்துட்டு திமுக சொல்லுது வந்துட்டு பாரதிய ஜனதா அரசு கொண்டாந்து திணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே முழுக்க வந்துட்டு கடந்த வந்துட்டு SIR கூட்டத்திலேயே வந்துட்டு பல பேர் அதிமுக பாரதிய ஜனதாவோட பேசினாங்க. திமுக வந்து திட்டமிட்டு கடைசியாக நாலு நாளில் வந்துட்டு எல்லாத்தையும் பட்டியலில் ஏற்றி விட்டாங்கன்னு. உண்மை அதுதான்றது இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு. லைவ் நான் இருக்கேன், ரத்த சாட்சியாக நான் இருக்கேன். என் படிவம் வந்துட்டு பில்லப் பண்ணி கொடுக்கலைன்னா நீங்கள் ஏதோ ஒரு இதில் போட்டிருக்கலாம்.
இது திமுகவின் சதின்னு நினைக்கிறீங்களா?
எது இருக்குது கூட்டு கூட்டு எப்படி அந்த அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தானே அரசு ஊழியராக இப்போ இருக்காங்க, அவங்க கீழே தானே இயங்குறாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியருக்கு சரியான பதில் சொல்லணும்ல. மாவட்ட ஆட்சியர் கடந்த முறையே நான் ஜூம் மீட்டிங்கில் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்துட்டு நல்ல அனுபவம் இல்லாத அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படாத ஊழியர்கள் வந்து கடைக்கோடி ஊழியர்களை வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பலிகடா ஆக்குறாங்க, இது தவறு. ஏன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல எதை ஃபில்லப் பண்ணே தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு வாக்கு இருந்துச்சுன்னா நான் இந்த பகுதியில் கீழே வந்து அதை பூர்த்தி செய்யணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு வாக்கு இல்லைன்னா இந்த சைடில் நான் பூர்த்தி செய்யணும். ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எல்லாத்தையும் இதே பகுதியில் வந்து ஃபில்லப் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. இல்லை ஏதாவது ஒன்று ஃபில்லப் பண்ணி ஏதாவது போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இப்படிப்பட்ட அதிகாரிகளை வச்சு ஊழியர்களை வச்சு இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திட்டத்தை எப்படி சரியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? பீகாரில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேலே நீக்கப்பட்டுச்சுன்றது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக தம் இந்தியா முழுக்க வந்துட்டு பேசப்பட்டது. இப்போ தமிழ்நாட்டில் பல லட்சம் இல்லை பல கோடி பேர் வந்துட்டு திட்டமிட்டு தூக்கப்படுவார்கள். புதிய வாக்காளர்களை வடநாட்டை சேர்ந்தவங்களாம் இங்கே சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ தேர்தலில் வந்துட்டு ஆணையரே வந்துட்டு கொடுத்துருக்காங்க, பீகார்ல இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வரவங்களுக்குலாம் வாக்கு நீங்கள் கொடுங்க.
சார் ரெண்டு பேர் பேர் நீக்கப்பட்டுருச்சு சார். ரெண்டு பேர் பேருமே.
ரெண்டு பேருமே நீக்கப்பட்டது, ரெண்டு பேருமே நீக்கான அரசு ஆவணம் இருக்கு, ரெண்டுமே டெத்துன்னு இருக்கு.
ஆ, அதை மட்டும் சொல்லுங்க
என்னுடைய என்னுடைய வந்துட்டு வரிசை எண், என்னுடைய பூத்து எண் வந்து நூற்றி பத்து, பாகம் எண் நூற்றி பத்து, வரிசை எண் வந்துட்டு வேட்பாளரோட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு, என்னோடது வந்துட்டு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. எல்லாமே எங்கள்கிட்ட வந்துட்டு ஆதாரபூர்வமாக இருக்கு. ரமேஷ், என்னோட பெயர் ரமேஷ், என் மனைவி பேர் இந்துஜா.
சார் நடவடிக்கை எடுக்கலாம் என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் தலைமையில் சொல்லியிருக்கோம், இதை தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
ரமேஷ் ரமேஷ் கட்சி பொறுப்பு
மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி, அவங்க மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இருபத்தாறு சட்டமன்றத்தில் இருபது.
அவங்க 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 சட்டமன்ற
இது போல தொகுதி முழுக்கவே பட்டியல் கொடுத்துருக்காங்க. இன்னும் சரி பார்ப்போம், நிறைய சரி பார்த்து அதுக்கான ப்ரூஃப் கேட்டிருக்காங்க.
இதுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா பேட்டி கொடுத்துருங்க.
அந்த அந்த ஹைலைட் பண்ணிருக்கிறது.
தலைவா தலைவா ஏன் தெய்வமே.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நான் வேட்பா நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளராக போட்டியிடுறேன். எனக்கு நாங்கள் வந்து SIR படிவம் ஃபில்லப் பண்ணி கொடுக்காம இருந்திருந்து நீங்கள் என்னைய டெத்துன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நான் உயிரோட இருக்கும் போதே என்னை டெத்துன்றாங்க. வேட்பாளருக்கே இந்த நிலைமைனா பாமர மக்கள், ப கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் அந்த படிவத்தை எப்படி நிரப்பி கொடுப்பாங்க, எப்படி அவங்களுக்கு தருவாங்க? படிவத்தில் பாதி நிரப்புனா போதும், தெரிஞ்ச வரைக்கும் நிரப்பி கொடுங்க, நாங்கள் ஏற்றிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. எல்லாத்தையும் கரெக்டாக நிரப்பி கொடுத்த எங்களுக்கே இந்த நிலைமை இருக்கும்போது கிராமத்தில் இருக்க மக்கள், படிக்காத மக்கள்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட எப்படி இருக்கும்? இன்னும் இன்னும் லிஸ்ட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. இன்னும் நாங்கள் பார்ப்போம் எத்தனை பேர் லிஸ்ட்டு நீக்கப்பட்டிருக்காங்கன்றதை நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் அதை பண்ணிக்கோ.
இந்த SIR என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு திருத்தம். இதுக்கு எதிராக தொடர்ச்சியாக களமாடக்கூடியது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். ஆளுங்கட்சி என்ன புடுங்கிட்டு இருக்கா? நான் கேட்கிறேன், திமுக என்ன பண்ணுது? பிடிஓ வராரு, பிடிஓ கூட சேர்ந்து போங்க, கூட போய் நீங்க பாருங்க, வேலை பாருங்க அப்படின்னா அழுத்தம் கொடுக்குறது யாரு? இப்போ நாங்கள் இருக்கோம்னா, இப்போ நாங்கள் வந்து இதை ஃபார்மை ஃபில்அப் பண்ணலங்க, இப்போ நாம் தமிழர் கட்சி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணல, சரி கொடுக்கல, நாங்கள் வந்து முழுமையாக புறக்கணிக்கணும்னு வச்சுங்களேன். கடைசி என்ன ஆகும்? இவங்க மட்டும் கொடுக்காம இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சி வாக்காளர் மட்டும் வாக்கு போடாமல் இருக்கட்டும், கட்சியை காலி பண்ணிடலாம். நாம் தமிழர் கட்சி ஈஸியாக காலி பண்ணிடலாம். இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கும்பல் என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பரப்புரை செய்கிறோம், என்ன செய்கிறோம், இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்கிறோம். ஆனால் யதார்த்தத்தில் என்னவாகும்? திமுகவை தான் செய்ய சொல்லணுங்க, ஆளுங்கட்சியை செய்ய சொல்லணும். நாங்கள் ஆளுங்கட்சி கொடுக்கவில்லை, மக்கள் யாரும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம்ங்கிற ஒரு அறிக்கை ஸ்டேட்மெண்ட்டை, இதற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்காங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆளுங்கட்சி கொடுக்குமா? கொடுத்துருந்தா இதை நிறுத்திருக்க முடியுமா முடியாதா? இப்போ நம்ம மட்டும் இதை புறக்கணிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தேர்தல் அரசியலாக நிற்கிறோம் நம்ம, இதன் மூலமாக போய் தான் அதிகாரத்தை அடையணும் நம்ம. இதை நம்ம புறக்கணிச்சோம்னா என்ன ஆகும்? இப்போ நம்ம மட்டும் உட்காந்துருவோம், இவங்க என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து எப்படியா அதிகாரத்துக்கு வந்துடுவாங்க. இப்போ நம்ம இந்த தேர்தல் இந்த ஒரு வழிதான் இருக்குது, பாதை தான் இருக்குது அப்படிங்கும்போது இது நம்ம ஃபில்அப் பண்ணி ஒரு நிரப்பி படிவத்தை நிரப்பி நம்ம கொடுக்கும்போது நம்மளை செத்துட்டோம்ங்கிற லிஸ்ட்டில் இவங்க சேர்க்குறாங்கன்னா, அப்புறம் நம்ம கொடுக்காம இருந்தா கட்சியே செத்துருச்சுன்றாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு பிளாஸ்ட்ன்றாங்க நம்மளை. தமிழ் தேசிய எழுச்சியை விரும்பாத ஒரு கூட்டம், ஒரு ஆபத்தான கூட்டம் தான் இந்த வேலையை பார்க்குது. அதுக்கு திரா ஆரிய கூட்டம் வேலை பார்க்குறோம், திராவிட கூட்டம் துணை போகுது. அவங்க எல்லாம் அவங்க என்ன அதிகாரிகள்லாம் தெரிஞ்சவங்க தானே, ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு சும்படி கூடியவங்க தானே, அதனால தான் அப்படி பண்றாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கேட்கும்போது சரி பண்ணிடுவோங்கிறீங்க, எனக்கு சரி பண்ணுவீங்க. அண்ணன் ரமேஷ் அவர்கள் சொல்றாரு, எனக்கு எங்களுக்கு சரி பண்ணுறது பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. இது மாதிரி எத்தனை பேரோட வாக்கு போச்சு, அவங்களாம் எங்கே போய் முறையிடுவாங்க? இது யாரு இதுக்கு வந்து முழுமையா தீர்வு சொல்லுவா? போனால் போனதை ஓட்டு போட முடியாது. என்ன தமிழ் தேசியத்தை காயடிக்கக்கூடிய வேலை. இங்கே இருக்கக்கூடிய திராவிடம் பாஜகவை வளர்க்க நினைக்குது. பாஜக வளரணும், வேற ஒன்றனும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை அவங்க சொல்றாங்க சிறுபான்மை, நான் சொல்லல, அந்த சிறுபான்மை மக்கள் என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களை வந்து அவருடைய நமக்கு அவங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி காடு பில்டப்பை காட்டி அந்த வாக்கை அறுவடை செஞ்சு வெற்றி பெறணும். இதான அற்ப அரசியல் பண்றீங்க திமுக. வேற என்னடா உங்களுக்கு? இதில் நடுவில் பலியாக போகிறது தமிழ் தேசிய வாக்குகள் தான். உறவுகளே தயாராக நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுடைய வாக்கு ஏதாவது பிழையாக இருந்துச்சுன்னா நீங்கள் முறையிடுங்க, முறையிட்டு சரி பண்ணுங்க, எல்லாருக்கும் சரி பண்ண வைங்க. வேற என்ன செய்யறது? நம்ம புறக்கணிச்சோம்னா நிம்மதின்றுவாங்க. இப்போ நம்ம போட்டிக்கு வர்றதுனால தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. நமக்கு நம்மகிட்ட வந்து நம்ம நம்மளை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. போட்டிக்கு வரலன்னு வச்சுங்களேன், விட்றா முடிஞ்சிடா, நம்மளாம் ஃபார்ம் ஃபில் அப்படி கொடுத்து அவங்க போட்டிக்கு வரல, நாம் தமிழர் கட்சி யாருமே தேர்தலை போட்டிடல அப்படின்னு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க ஈஸியாக. இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்குன்னு ஒரு இடத்துல நம்ம அனைத்து கட்சி கூட்டம்னா கூப்பிடா செய்கிறாங்க, அடுத்து அதுவும் இல்லாமல் போயிடும். உறவு உறவுகளே பாருங்க, ஒரு பேராபத்தான நிலையில நம்ம போய் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இதுக்கு தமிழ் தேசிய இது வந்து தமிழ் தேசிய எழுச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய வேலை தான். எப்படி எப்படிலாம் பண்ணுவாங்களோ பண்ணுவாங்க. இது பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிற சொல்லுங்க. இதை கடத்துங்க. இது போல இனி நடக்கக்கூடாது. இதை இந்த விடயத்தை வைத்து சிவகங்கை நடந்த இந்த சம்பவத்தை வைத்து பெரும் அளவிற்கு நம்ம வந்து இதை மக்கள்கிட்ட பரப்பி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒருமித்த குரலாக இந்த SIR வந்து நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோங்கிற பெருமளவுக்கு நம்ம செஞ்சோம்னா சாத்தியம். ஆனால் இது நம்ம செய்ய முடியாதுங்க. ஏன்னா தமிழ் தேசிய வாக்குகள்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு விழுகுதா, அப்படி ஒரு எட்டு விழுக்காடு விழுகுதுன்னா கூட எட்டு விழுக்காடு நபர்களும் நம்ம சொல்கிற கேட்பானுங்களா? கட்சிக்காரங்க கேட்பாங்க, தமிழ் தேசிய புரிதல் இருக்கக்கூடியவங்க கேட்பாங்க. அப்படி நம்ம செஞ்சாலுமே இந்த தேர்தல் அரசியல் நம்ம வந்து நம்மளை வந்து அப்புறப்படுத்திட்டு போயிடுவாங்க ஈஸியாக. இதை ஆளுங்கட்சிக்கு வந்து நம்ம நெருக்கடி கொடுக்கணும். ஜல்லிக்கட்டு போல வெகுஜன மக்கள்லாம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக எடுத்து அதை கொண்டு வரணும். கட்சி எடுத்தோம்னா கட்சின்னு சொல்லி சாயலில் முடிச்சுடுவாங்க. இது பொதுமக்களாக ஒரு புரிதலுக்கு வந்து இந்த SIR ஐ நாம் நிகரி நிராகரிக்க வேண்டும்ங்கிறத உறவுகள் பரப்புரை செய்யுங்க. இது பற்றி உங்களுக்கு கருத்துங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.